வெயில் காலம் தொடங்கிய நிலையில் மூணார் ராஜீவ்காந்தி காலனியிலும் எம்ஜி காலனியிலும் குடித்தண்ணீர் பற்றாக்குறை அதிகரித்துள்ளது. நூற்றுக்கணக்கிலான வரும் குடும்பங்கள் இந்த பகுதியில் தங்கியுள்ளனர். இப்பகுதியில் குடித்தண்ணீர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஏராளமான குடும்பங்கள் தங்கியுள்ள பகுதிதான் மூணார் ராஜீவ்காந்தி காலனியும் எம்ஜி காலனியும். வெயில் காலம் தொடங்கியதோடு இந்த பகுதியில் குடித்தண்ணீர் பற்றாக்குறையும் அதிகரித்துள்ளது. ஒரு வார காலமாக குடித்தண்ணீர் இல்லாமல் தங்கள் பெரும் துயரம் அனுபவித்து வருவதாக இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். பெரியவாரை புதுக்காடு பகுதியில் தடையணை கட்டி காலனிக்கு தண்ணீர் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இங்கிருந்தும் சிலர் சொந்த தேவைகளுக்காக குழாய் வைத்து தண்ணீர் கொண்டு செல்வது பிரச்சனைகளுக்கு காரணமாகியுள்ளது.
ராத்திரியும் பகலும் சாயங்காலமும் கடந்து ஆளு கடந்து அவ்வளோ தண்ணிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குங்க. குடி தண்ணிக்கு பொம்பளை பிள்ளைய அவஸ்தையெல்லாம் பெரிய அவஸ்தையாக இருக்குது. இப்போ மீடியா நெட்டை கூப்பிட்டு வரேன்னு சொன்ன உடனே இப்போ தண்ணியை திறந்து விட்ருக்காங்க. அப்போ இது என்ன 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 ஒரு நியாயம்? எங்களுக்கு மீடியா நெட்டு ஒன்று இது சரியான ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுத்து கொடுக்கணும். பெரிய லாபத்துக்கு வேண்டி நாங்கள் இந்த வேலையை நாங்கள் செய்யலை. அவங்கள மாதிரி 1500 2000 ரூபாய்க்கு நாங்கள் வேலை செய்யலை. பாவங்க நாங்கள் ராத்திரியும் ஜாமத்துலையும் இந்த யானைக்குள்ளேயும் புலிக்குள்ளேயும் வந்து நாங்கள் வந்து சாகிறதுக்கு எங்களால் முடியாது சாமி. எங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணி கொடுங்க.
என்ன செய்ய முடியும்? தண்ணி இல்லாமல் எப்படி சாப்பாடு, எப்படி மனுஷன் ஜீவிக்க? 2 வாரம் ஆச்சு தண்ணி வந்து, அரை மணி நேரம் புசுக்கு புசுக்குன்னு வருது. இவ்வளோ ஆள் எப்படி பிடிக்க முடியும்? ஒரு குளிக்க முடியல, ஒரு துணி துவைக்க முடியல, ஒரு சாப்பிட முடியல, ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்க மாட்டேக்கு வச்சு குடிக்கிறதுக்கு. இவ்வளோ நேரம் ஆச்சு. நான் ஒரு 100 தடவை அந்த வயசானவன் நடந்துருக்கேன். தண்ணி வந்தால் தானே எனக்கு விடுவாங்க.
வெயில் காலம் அதிகரித்ததோடு தண்ணீர் பற்றாக்குறை அதிகரிக்கும் என்ற பயத்தில் இப்பகுதியில் உள்ள குடும்பங்கள் உள்ளனர்.
இருக்கும். எங்களுக்கு வந்து ஒரு வாரமாக தண்ணி வரல. அது தண்ணி நூலாக ஒழுகுது. அது கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி கிடைக்கி.
அங்கே அணை போட்டு வச்சு
அது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, துவைக்கிறதுக்கும், பழங்குறதுக்கும் பற்ற மாட்டேக்கி. எங்களுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ராஜீவ்காந்தி காலனியில் இருக்கிறோம். ராஜீவ்காந்தி காலனியிலேருந்து எங்களுக்கு ஒரு வாரமாச்சு தண்ணி வந்து அங்கே அணை போட்டு வச்சிடுறாங்க. காலனிக்காரவங்க அணை போட்டு வச்சிடுறாங்க. எங்களுக்கு இப்போ இங்கே தண்ணி குடி தண்ணிக்கு என்ன பண்ணுறோம்? இத்தனை பேர் இப்படி வந்து நிற்கிறோம். என்ன செய்யணும்னு இப்போ ஒரு தீர்மானம் எங்களுக்கு வேணும்.
எங்களுக்கு இங்கே தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. 30-40 வீடு இங்கே இருக்குது. எங்களுக்கு மேலே மேற்காலனிலேருந்து தான் தண்ணி வரும். அதையும் அவங்க அடைச்சி வச்சுட்டாங்க. எங்களுக்கு வேறு சோர்ஸே இல்லை தண்ணி பிடிக்கிறதுக்கு. எல்லாருக்கும் குழந்தைங்க இருக்குது, வயசானவங்க இருக்காங்க. எல்லாரும் பக்கெட்டில் பிடிக்க கூட இங்கே தண்ணி வர மாட்டேங்க, அடைச்சி வச்சிடுறாங்க. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி வாழ்கிறது? குடிக்க கூட தண்ணி இல்லை, சாப்பாடாக்க தண்ணி இல்லை. இன்றைக்கி என் பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கே போகலை.
இப்பகுதியில் உள்ள குடித்தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.